பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை, ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள். Make straight the way of the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 வசனம் 23. இது மனமாற்றத்தின் காலம். நான் பாவம் செய்யவில்லை என்று உங்களையே நீங்கள் ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய பாவங்களை உணர்ந்து நினைத்து மனம் வருந்தி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று உறுதியான பிரடிக்கணையை ஏற்று உண்மையான மனஸ்தாபப்பட்டு தூய வாழ்வு வாழ விரும்பினீர்கள் என்றால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். அதற்கான வழியை தூய உள்ளத்தாலும் வாழ்வாலும் செம்மையாக்குங்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கின்றார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.